நான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிப்பேன். 2012லேருந்து நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அதனால் சீமானுக்கு தான் எங்களோட வாக்கு.
எதுக்குமா திமுக, அதிமுக, இப்ப புதுசா விஜய் கூட வந்திருக்காரு, இவங்கெல்லாம் இருக்கும்போது குறிப்பிட்டு ஏன் சீமானுக்கு வாக்கு செலுத்தணுங்கிறீங்க?
விஜய் கட்சி அது கட்சின்னு சொல்ல முடியாது.
ஏமா அப்படி சொல்றீங்க?
சும்மா விளையாட்டுத்தனமாக ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை விட்டுருங்க. சீமான் வந்து விவசாயத்துக்காக ரொம்ப போராடுறாரு, மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் பேசுகிறாரு. அதனால் கண்டிப்பாக சீமானுக்கு தான் எங்களோட வாக்கு.
சீமான் அவர்களுடைய பேச்சை கேட்டிருக்கீங்களா?
நிறைய கேட்டிருக்கேன் நான்.
நேர்ல பாத்திருக்கீங்களா இல்ல வலைவலியில பாப்பீங்களா?
பார்த்துருக்கேன், கூட்டத்தில் எல்லாம் பார்த்துருக்கேன். நான் நேராக பேசினதில்ல அவர்கிட்ட, ஆனால் கூட்டத்துக்கெல்லாம் போயிருக்கேன், நிறையா கூட்டத்துக்கெல்லாம் நான் போயிருக்கேன்.
உங்க பார்வையில சொல்லுங்கம்மா, நாம் தமிழர் கட்சி வந்து பெண்களை வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பெண்களுக்கு?
1000 பேர் நின்னாலும் அந்த கூட்டத்தில் ஒரு பொண்ணு நிற்கலாம், அந்த அளவுக்கு தைரியம் இருக்குது, பாதுகாப்பு கொடுப்பாங்க. எங்கே வேணாலும் அவங்களோட தைரியமாக போயிட்டு வரலாம்.